அப்படியே அப்படியே வரோம், ஒன்றுத்தையும் காணோம். தெருவே விரிசோடு கிடக்குது, ஒன்றுத்தையுமே காணோம்.
எப்பா இந்த பசங்கெல்லாம் அனுப்பிச்சியா போய் வாயான்னு ஆளு ஒரு தெரு எழுதி வச்சேன் அவங்களுக்கு. போனவங்க ஒருத்தவங்க கூட ஆளை காணோம். அப்படி அப்படியே வசூல் பண்ணி தூக்கி போட்டாங்களா என்னன்னு தெரியலையே. டேய் பையா,
ஓ
ஏடா என்ன என்ன ரவுடி மாதிரி வரா?
ஓ, ரவுடி மாரி வரலையே, அப்படியே உன்னை பார்க்கலான்னு தான் வரேன்.
ஆடா பாவி.
நீ பார்த்தா உட்காந்துக்கிறியா?
ஆமா, இப்படியே போனா எவனா போடுவானா துட்டு?
யா எப்படி போனான்றா?
ஆடா பாவி. டேய், என்ன மாதிரி ஒரு இது போனா தானே போடுவாங்க.
போ, உன்ன மாதிரி போனாதான் போடுவானுங்க பிச்சை.
ஆமா தாயே பிச்சைக்கார ஐயா அப்படின்னு கேட்கணும்.
ஆ, மொத்த பேரை வந்து உனக்கு உதைப்பாங்க.
ஏன்?
பிச்சை போடுறவங்க பிச்சைக்காரு, இவன் வாங்குறவன் பணக்காரன்.
ஆ ஆ எப்பா
கேட்டுங்கயா? நீங்க போட்டீங்களா பிச்சை, நீங்க மொத்த பேர் பிச்சைக்காரு, இவர் வாங்குறவன் பெரிய கோடீஸ்வரன்.
ஆ எப்பா புண்ணியவான்டா நீ.
என்ன நீ புண்ணியவான்டா நீ? டேய், உன்னை தேடின்னு தான் வரேன்.
எங்கேருந்து வர நீ?
விசோனுக்கு இது தெருவே.
ஆமா, இன்னொருத்த எங்க போடாமா?
இன்னொருத்தவங்க வராம வாடா டேய்.
எப்பா அவனுக்கு ஓய்வே கிடையாதுடாப்பா. வா, கையில் வச்சிட்டானா?
வாயில வச்சுட்டான் அவன். கையில இருக்கிற வாயில எடுத்து வச்சுட்டான். அவன் வாயில வைக்கிறது கேட்கிறான்.
கையில் வா,
வாயில வைப்பான் அவன்.
வாயில் வைப்பானா? அடா போய் வாயில் வச்சு நான் பார்க்க இப்போ தான் பார்க்குறேன்.
அவன் சப்பிக்கினே இருப்பான். வாயில வச்சு இப்பதான் பாக்குறேன்.
அடா போய் இது இப்போ என்னத்தையும் சப்பின்னு வரான்?
சப்பிக்கினே இருப்பான் இவன். ஒரு வாரமாவா
ஆ
அவன் அம்மா கிட்ட தாய்ப்பால் குடிக்கல, அதனால ஒன்னு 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 சாப்பிட்றான்.
ஆ
சப்பி சப்பி இவன் பழக்கம். இப்படி வா, இங்க வா.
எப்போ எல்லாம் பாதி மென்டல் அடங்குதுடா பாய்ங்க நீங்கள்.
இந்த இன்னொருத்த வரான் பார், இந்த பார்.
ஏடா எப்பா நெடுஞ்செழிய பாண்டியன்டா அவன்.
அவன் இவன் தான், இவனே தான்.
ஆஹா வணங்கப்பா. வாய் கூட தர மாட்டான்டா பாய்.
ஏன்னா
ஆ
நீ அடிப்ப.
ஏரியில் போய் மீன் பிடிச்சி கீழே வீந்த கை ஓடிச்சுக்கிறான்.
இதே வேலை தாண்டா அவனுக்கு.
இருங்கல்ல இருங்கல் ஏரியில் மீன் பிடிக்கிறது இவர் தானா?
ஆ
புடிச்சாந்து புடிச்சாந்து விற்கிறானா?
சரியா, இப்போ எங்க போயாரியா?
எல்லாருமே உன்னை தேடினா அப்படியே வரோம்.
உன்னை தேடிக்கிட்டு வரோம்.
ஏடா ஒரு சங்க தலைவன் நான் உக்காந்துங்கிறேன், என்னை விட்டு நீங்க மதிக்காத எங்க போய் வரீங்க?
ஓரமா அப்படியே. ஆமா
உங்களுக்கு ஆளுக்கு ஒரு தெரு எழுதி வச்சுனா என்ன வசூலா கேட்டாங்க.
ஆமா, நீ சங்கத்துக்கு தலைவனா?
ஆமா, இது யாராது?
நீ சங்கத்துக்கு தலைவன் நீதானா?
என்னடா இப்போ தெரியாத மாதிரி கேக்குற?
உனக்குன்னு ஒரு சங்கங்குதான்
போய் உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன தெரியாத நிக்கிறானுங்களே.
இந்த பசங்க நிற்கிறானுங்க பாரு. அப்படியே பணமரம் மாட்டேன் உட்காருங்கடா பாய்ங்க, உட்காந்து தொலைங்கடா.
ஒரு வாரமா உட்காந்து இப்படி உட்காருங்க, ஒரு வாரமா உட்காருங்கடா.
ஏன் தலை மேலே உட்காந்துக்குமா? அட யாரா அடி போய் உட்காரா.
டேய் இப்படி உட்காருங்கடா, இப்படி வாங்கடா, வழி வாங்கடா.
ஒரே நாத்தடிக்கு குளிக்கிறே இல்லையாடா ஆடப்பா, இப்படி போய் பிச்சை கேட்ட எவனா போடுவான்?
எடி வாங்க பேச விடுங்கடா வாங்க. டேய் டேய்
போட அப்படி அந்த பக்கம் போ, என் பக்கம் வராது. இதில் இருக்கிறத பார்க்குறானுங்க. ஆட தெய்வ பிறவிடா நீங்கள். என்ன பாவம் பண்ணமோ தெரியலையப்போ.
ஓ இலை போட்டு சோறு வைக்கலான்னு உட்கார வச்சுக்கிறேன்.
என்ன உக்காந்துட்டாங்க? ஆடப்பா, பிச்சைக்கார பசங்க இப்படி உக்காந்தா எவன்டா போடுவான்?
இலை வருது தலைவா இலை.
பிச்சைக்கார மாதிரி உக்காரணும்டா.
எப்படி உட்காரானுங்க பாரு. டேய் ஓரம் உட்காருடா, ஓரம் உட்காருங்க.
முதல்ல இவனுக்கு ஒரு ரெண்டு கால் எடுத்துடணும்.
முதல்ல கால் எடுக்கணும், அதான் இப்போ பண்ணலான்னுக்கிறேன்.
கால் எடுத்துட்டுனா தான் இவன் வாட்டு போடுவான்.
ஆமா, பிச்சைக்கார சங்கம்னா உனக்கு சங்கம் உனக்கு தான்
ஆ, இப்போ உனக்கு சமாச்சாரம் தெரியாது.
தெரியாதா?
தெரியாத வந்துட்டா.
தெரியாதான் வந்துக்கிறேன்.
அடப்பா, வேலூர்லேருந்து வரி அப்படியே பார்த்துட்டு வந்தா போர்டு தெரியுமா?
என்னடா
போர்டு எழுதி வச்சுக்கிறோம் அங்கங்க நாங்க பிச்சைக்கார சங்கம், அதுக்கு நான் தான் தலைவர்.
நீங்க? ஐயோ அடாப்பாவிங்க, பிச்சைக்கார சங்கத்துக்கே நீங்க தான் தலைவர்.
ஆ அப்போ எப்ப தெரியாதா உனக்கு?
சத்தியமா எனக்கு தெரியாது.
டேய், ஆமா, நீ என் சங்கத்தில் சேர்றியா?
ஓ ஆனா உன் சங்கத்துல சேர்ந்தா எதனா பிடிப்பட்டு எதனா இருக்குதா?
ஆ, என்னப்பா இது, நாளைக்கே இந்தியன் பேங்க்ல நீ ஓபன் பண்ணிடலாம். ஆ,
சங்கத்துல சேர்ந்த உடனே
பிச்சைக்கார பத்தி உனக்கு தெரியாதா?
தெரியாதா?
பேப்பர்ல பார்க்கலையே நீ?
பார்க்கல, படிக்க தெரியாது எனக்கு.
அது வேறவா?
உன் சங்கத்துல சேர்ந்த உடனே
ஆள் மட்டும் ஆகாத படி தெரியாதா?
தெரியாது.
ஆடா,
இந்தியன் பேங்க்ல ஓபன் பண்ணிடலாம்.
பணி மேய்க்கிறதானா?
பண்ணி மேய்க்கலாம் தான்ங்கிற நாலுலேருந்து அதான் பண்ண போறேன்.
இப்போ நீ இதுலயே வந்தா
அதுதான் என் தலையெழுத்து.
படி தெரியாத ஏன்னா இங்கே வந்து லோன் போட்டு கிடக்குறா?
அதுக்கு தான் லோன் போட்டு கிடக்குறேன். என்ன பண்றது?
சரி சரி, வா வா வா, உன்னை சங்கத்தில் சேர்த்து விட்டுடுறா, நீ பெரிய ஆள் ஆயிடுவ.
வேணாம் வேணாம், பண்ணியே வாங்கி மேய்க்கலான்னுக்கிறேன். சரி, சங்கத்துல சேர்த்துக்கிறியா?
ஆ, இந்த சங்கத்தில் சேர்ந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே பணமாக கொட்டும்.
ஆமா. ஆ பணமா கொட்டும்.
நாளைக்கே நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம் பேங்க்கில். ம் ஆ
அடா பாய்ங்கோ, நம்ம எதுக்கு ஊரு ஊரா கண்ணு மூசி தொண்டை போக கத்தி கிடக்கணும்?
ம் ஆ ஆ,
இவன் சங்கத்துல சேர்ந்து கொஞ்சம் பணத்தை சேர்த்துக்கினே நம்ம போயிடலாம். எப்பா வா, ஓட மாட்டேன் ஓட மாட்டேன்.
அப்புறம் ஓடி விடுவியா? அதான் சொல்கிறேன், சங்கத்தில் சேர்ந்தா சங்கத்தில் உறுப்பினர் இருக்கணும்.
10 வருஷம் 15 வருஷம் உன் கூட தானே இருக்கிறேன்.
ஆ,
என்னை தான் அதுமாதிரி மாட்டை விட்டு வந்துட்டிய.
ஆனால் அந்த வாயில் வைக்கிற பையன் மட்டும் சேர்க்காது.
அவனை சாக மாட்டான்.
ஆ,
பேரமில்ல கம்பளை போய் மாட்டை விட்டு வந்துட்டு பாரு. தண்ணி பண்ணாத.
அது ஒரு பெரிய கதை.
ஆஹா, ஏன் கேக்குற?
எப்பா புடிவால நீ அங்கேயே மாட்டிக்கிட்டு போரு.
தப்பிச்சு வந்தேன் பாரு.
சரி, அது இருக்கட்டும்.
ஆமா, அவன் சங்கத்துல சேர்ந்தா அபினி
அதான் சொல்லிட்டுனா சேரணுன்னா ஒரு வழி இருக்குது, ஒரு சின்ன வழிதான்.
இது ஓப்பன் பண்ணிடலாம். என்ன வழிப்பா? சொல்லு சொல்லு சொல்லு.
அத்தை நீ பிடிச்ச அப்படியே உள்ள வாங்கி விடலாம்.
ஆ, அதில் அப்படியே பிடிக்கணும், பிடிச்சி அப்படியே நோயிடும் நோயிடும்பா.
ஆ, போய் உனக்கு விஷயம் தெரியல.
எப்படி எப்படி?
ஒன்றும் இல்லை, நான் கேத்து போட்டால் சேர்த்தான்.
ஆ கணா, டேய், நீ பேனாவை கையில புடிச்சினா சரி, நீ எப்படி கையெழுத்து போடுவ?
நான் போடும்போது நீ பார்த்துருக்க மாட்டேன்.
விரல உந்து அப்படியே நீட் நீட்டாக்குது, அப்படியே பிடிப்ப நீ விரல.
ஐயோ, அப்ப நீட் நீட்டாக இருந்தால் தான் பிடிக்க முடியுமா?
எப்படிடா? ஆ
இதில் தானே பையன் நல்லா மாட்டும் பேனா.
ஆ கையெழுத்துலாம் போடுவேன்.
ம், என்ன பண்ண, அது ஜீவா தான் எனக்கு சொல்லி கொடுத்தான்.
கையெழுத்து போடுறதுக்கா?
ஆ, எனக்கு வாத்தியாரே அவன் தான்.
அடா பாவி, கையெழுத்து போடுறதுக்கா பஸ் ஸ்டாண்ட்ல தெரிஞ்ச வாத்தியாரா?
ஆ எப்பா, அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன வயசு ஒன்று என்ன தெரியுமா?
என்ன வழியா?
ஒன்றும் இல்லை, உனக்கு ஒரு கை எடுத்துருவேன்,
சைலன்ஸ். ஆ ஒரு கை எடுத்துருவேன்.
ஆ, ஒரு கால் எடுத்துருவேன்,
ஆ ஒரு காலை எடுத்துருவேன்.
கட்ட கால் கொடுத்துருவேன்.
கட்டக்கால.
ஆ, அப்படியே கொடுத்துட்டு நீ
ஆ ஆ
வாழைப்பந்தல் பச்சையம்மா கோயிலுக்கு பாரு, அங்கே மண்டபம்
தெருவே போற.
தெருவே
இருக்குது.
இது போல உனக்கு கையில் கொடுப்பேன்.
இது போல.
வாழைப்பந்தல் பச்சையம்மா
ஆ,
ஆ
கோயில் தெரியுமா?
தெருவே போய்
தெருவே போய்
அவங்க மண்டபம் வச்சுக்கிறார் அவரு.
அம்மா தாயே பிச்சைக்காரம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோ,
சப்ளை கேட்ரிங் சர்வீஸ் எல்லாமே பண்ணுறாரு.
சொன்னா
எல்லாரும் காசு கொண்டாந்து அதில் போடுவாங்க.
போடுவாங்க.
அந்த காசை கொண்டாந்து எங்கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே நம்ம 4 பேரா 4 பங்கு போட்டு எடுத்துக்கலாம்.
ஆ ஆ அப்படியே விட்டா மாவனை சேருவா சேருவா மூக்கில் வரும்.
ஏன்டா என்ன பையா?
இவர் கையை எடுப்பாராம், காலை எடுப்பாராம், கட்டைக்கால் கொடுப்பாராம். நான் போய் வசூல் பண்ணி ஏத்தாந்து இவர்கிட்ட கொடுத்தா இதை அப்படியே பங்கு போடுவாராம்.
ஆ ஆ எப்பா,
டேய், இதுவாடா உன் சங்கம்?
சும்மாவே சேர்த்துக்குவாங்களா சங்கத்தில்?
சும்மாவே தான் சேப்புன்னு பார்த்தா நீ காலை எடுப்ப கால் எடுப்புன்றிய.
ஏப்பா ஓ, என்ன வசூல் இவன் என்ன வசூல் பண்ணி வந்தானா?
இவனா இவன் தான் வசூல் பண்றான். மூஞ்சி பார்த்தாலே யாரும் போட மாட்டானுங்க.
ஆடாப்பா, டேய், நீ தெருவில் போய் என்ன பண்ண பாடினியா?
ஆ
அம்மா தாயே பிச்சை போடம்மா, இதுதான் சொன்னுங்க.
இதுதான் சொன்ன, இதே தான் சொல்லியிருந்தியா? ஆடாப்பா, ஒரு குயிலிசே ஒரு பாட்டு எடுத்து உருத்து இல்லை.
எப்படி பாடுவான் வாயை தந்தா?
ஏய் பாடுற பாடுறா, நல்லா பாடுவானா?
ஐயோ, நீ கேட்கணுமே.
எப்போ நான் காதுல கேட்கவே இல்லையா? எப்போ அந்த பிரம்மன் படைப்பை வந்தானா?
ஆமாப்பா, இவன் தான் அந்த ஏ ரகுமான் பாடி பார்த்துக்கிறியா?
ஐயோ அப்போ இல்லம்மா.
அவருக்கு அடுத்தது இவன் தான்.
ஆ, அந்த வச்சையில் வரானா?
அந்த அது புஷ்டா
போய் ஓய், அப்படியே எடுத்து விட சொல்லலாம்.
இவன் எடுத்து விட்டான். காதுல சீவு தான் வரும்.
என்னது?
அந்த பாட்டு கேட்டான்.
ஆடாப்பாய், இல்லை இல்லை, வாய் தரட்டும், தர்றேன், வாய் தரப்பா.
தர்றா பாடுறாப்பா.
தண்ணீரில மீனா போல கண்ணீரில நாங்கள் வாட எங்களை ஏன் படைத்தானோ, எங்களை ஏன் படைத்தானோ.
ஏய் ஏன்டா பாட்டை பாடினா?
ஓ, நீ தானே பாட சொன்ன.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை போல இது இவனுக்கு.
தேவையே கிடையாது.
ஐயோ, தனியா பாடுறான்டா.
ஏறியா
எப்போ இது கூட ஒரு அதிசயம் தான்.
அதிசயம்தான், தேவையே கிடையாது.
அவங்க ரெண்டு பேருமே தேவையில்லை நமக்கு, நம்ம தனியா ரூட்ல போலான்னு போறான்.
மனுஷன் வச்சுக்கலாம். ஏரில் மீன் பிடிக்க சொல்ல பாடுற பாட்டு இது. ஏரில் மீன் பிடிச்சினே பாடி கிடப்பான்.
இதான் வேலையா உங்களுக்கு?
கரெக்டா புஷ்டாம் பாரு. ஏன் இல்லை தண்ணியில மீனா போலன்ட்டான் பாரு.
அவன் ஒருத்தன் முழிக்கிறான், அவன் என்ன விட்றான் பாரு.
அண்ணா நான் தான் இங்கிருந்து சேரு போனேன்.
ஆ அண்ணாவா?
சேரு போயிட்டு
டேய் இவன் நல்லாவே இருக்கிறான், ஒரு கை எடுத்து தானே இவனா?
அதான் இப்ப எட்டுலான்னு
அண்ணா நான் சேரு போயிட்டு நான் பிச்சை எடுத்தேன்னா அங்க ஒரு பாட்டு பாடினேன்.
இல்லை மூஞ்சி சொட்டாகி. ம் ஆ எவ்வளோ ஸ்டைலாக உட்காந்துக்கிறான் பாரியா. ஒரு பிச்சைக்கார பையன் எப்படி உட்காந்து என்ன பதில் சொல்கிறான் பாரு.
அவன் பாட்டு கேளு, நீ பாடுறா.
ஆ ஆ
அண்ணா தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பெற்றவள் உடல் தழைத்தாள் வேதவத்தால் பறித்த படைத்தவள் கை தரித்து வாழ்ந்தானம்மா.
போதும்,
எப்பா எப்பா நிறுத்துறா பாய், நிறுத்துறா பாய்ங்கோ, நிறுத்துறா நிறுத்துறா.
நிறுத்து.
டேய்
நீ தான் சும்மா கலரி விட்ட
இல்லை அது போய் எப்படி கேட்குறான்னு நம்ம ட்ரைனிங் பண்ணி அனுப்பிச்சா தானே சங்கத்தில்.
சங்கத்துல
ஆ ட்ரைனிங் பண்ணி அனுப்பிச்சா அவன் போய் அங்கே பாடுவான்.
பாடுவான், வசூல் பண்ணுவான்.
அப்படி பாடுற பாய் மூக்கு அடிச்சின்னு பாடுறா, நல்லா பாடுனேன்னு எவன் போடுவான் துட்டு?
ஆ அதானே கேட்குறேன்.
ஆ அப்படி ஆகட்டுமா?
மூக்கு மூக்கு மேலே குத்திக்கணும். சேர்ந்துருங்க.
சரியா?
ஆ அப்படியே பார்க்கலான்னு வந்துக்கிட்டே இருக்கிறேன்.
என்ன சமாச்சாரம் வந்துக்கிறா? இறந்தவனே சுமந்தவனும் இறந்துட்டா, இப்போ இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா. இறந்தவனே இறந்தவனே சுமந்தவனும் இறந்துட்டா, இப்போ இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டா. தாயாரின் வேதனையால் பிறக்கிறா மனுஷன், தன்னால துடி துடித்து இறக்குறா. தாயாரின் வேதனையால் பிறக்கிறா மனுஷன், தன்னாலே துடி துடித்து இறக்குறா. இப்படி இறந்தவனை சுமந்தவனும். நம்ம நிலைமை அப்படி ஆகி போச்சு.
நம்ம நிலமை அது மாதிரி ஆகி போச்சு.
எப்படி போனாலும் எவனும் காசு போடல,
யாரும் ஒரு ரூபா போட மாட்டாங்க, யாரும் கிடையாது.
பெரியவங்க யாரும் இல்லை, தனவான்கள் இல்லை.
இல்லை,
இல்லை எங்கே போயிட்டாங்க தெரியல, தூங்கிட்டாங்களே என்னன்னு தெரியல.
மொத்த பேரும் வீட்டில் போய் கலந்து வச்சு போட்டுட்டாங்க.
எல்லாம் சரியா?
அதனால தான்.
இப்போ நீ எங்கேருந்து வர, என்ன சமாச்சாரமா, அது யாரு வார்த்தையா?
ஆ வர வர வா வர வர வர.
வெய்யா இல்லைங்க அப்படியே வச்சு
டேய்
ஏந்துடா போங்கடா அப்படியா என்னடா?
ஏன்னா வையாது விடுங்கடா போய் வரவங்க போறவங்க யாரா அவரு வேஷக்காராட்டுங்குது?
அதே தான் தெரு தெருவா வாசம் கட்டின ஆடுறவரு.
ஆ அந்த இதுல இருந்து வராங்களா?
மாரியாத்தா கூ காலில் அப்படி கட்டின ஆற திருட வாசம்.
ஆ
அது மாதிரி ஆடுறவரு.
வாய்ப்பாந்தில இருந்து வர்றாரு அவர்.
வாய அவ கையில் எடுத்து அந்த பஜனை பாடினா வராரு பாரு.
பஜனை பாடினு வர்றாரு பாரு.
ஆறா அவரு?
6 இல்லை 7.5.
ஆ
இவர் தான் 7.5 7.5 6.5ன்னு கேட்குறாரா?
டேய், யாருடா இவர் என்று கேட்கிறாரு.
டமாண்டு
எப்பா ஆ ஆளு நல்லா பொல பொலங்கிறாருப்பா.
எப்பா
ஆள் பல பலன்னு இருப்பாரு, பொல பொலன்னு இருப்பாரு.
இப்ப என்ன சமாச்சாரம் வந்துக்கிறாரு?
என்ன சமாச்சாரம் வந்துக்கிறார்?
யார் ஆள்? யாரு சொல்லவே இல்லை.
யாருன்னு கேட்குறாங்க சொல்லலாம்.
நான் யார் என்பதை உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன்.
டேய், ஐயோ பாவம்.
அச்சா அதுதான் பிச்சை சேர்ந்துக்கிறான்.
ஏண்டா அவன் பார்த்து சிரிக்கிறானா நம்மள?
ஆ பின்ன சிரிக்கு தான் ஜெலும்பு எடுத்துக்கிறேன், பின்ன அதுவா ஜெலும்பு எடுத்துக்கிறோம்.
மகனாய் மாட்டாய்.
எப்போ
பைரவனின் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், அன்பு மகன், ஆசை மகன்.
அடடி
எனது பெயர் மணிகண்டன்.
எப்போ ஏண்டா பல நாள் அவரு?
பல நாள் தான் பின்ன
இரு இரு இரு, பல நாள்னா என்ன?
கலப்படம்.
எப்பா அந்த இந்த கோட்டையா இவர் தானே அது?
ஓ இவர் தான் அந்த கொட்டையே இவர் தான்.
ஆமா, எங்க சமாச்சாரத்துக்கு ஏன் இவர் சங்கத்தில் சேர வந்துக்கிறாரா?
ஆ நீ கையெடுக்குன்னு சொன்னிய, இவங்க ரெண்டு காலை எடுத்துரு.
எப்பா ஆ ஆ
கால் எடுத்துட்டு இந்த சக்கரை வண்டி இல்லை அப்படியே அதை குத்துரு.
ஆ மூணு சக்கர வண்டிய அத்தை கொடுத்துட்டு சொல்றியா?
ஆ ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
அதை கொடுத்துட்டு இது மாதிரி முன்ன ஒன்று வச்சுடு, வண்டி கொடுத்து தெரு ஒரு தெரு எழுதிடு, அப்படியே போய் எடுத்துன்னு வந்துடுவார்.
ஆ ஆ அப்படியா?
நானு
இந்த இவன் தள்ளினா போவான் பின்னாடியே.
எனக்கு உதவி பண்ணுறதுக்குன்னே வந்துக்கிறார் சங்கத்துக்கு.
அதுக்கு தான் வந்துக்கிறார்.
எப்பா தெய்வம்டா பாயுங்க, எப்பா ஏய் கும்பிட்டுங்கடா பாயுங்க அப்படியே நிற்குது.
காலில் தெய்வமே தெய்வமே
ஆடா
தெய்வமே
அவனுங்க ஏற்கனவே கும்பிட்டு கும்பிட்டு பாவம் ஓஞ்சி போனானுங்க.
கையெல்லாம் ஓஞ்சி போய்க்குது பாவம்.
ஓஞ்சி ஓஞ்சி போச்சு எல்லாமே.
திடீர்னு அவனுங்களை கையெடுத்து கும்பிட சொன்னா எங்கிருந்து கும்பிடுவானுங்க?
சரி ஓய், சரி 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 சரி, இவங்களாண்ட பேசினா அந்த ஞாபகம் வந்துடுது.
சரி ஓயின்றா
நினைவு பாவம்.
சொல்லு, என்னத்துக்கு வந்துக்கிறா?
அதான்
ஆமா நான் சொன்னேனே.
ஆ மாப்பிள்ளை தான்
சரி மாப்பிள்ளை.
யாரு யாருங்க?
அருமையான மாப்பிள்ளை, என் நாட்டு இருளிசிக்கு.
ஏண்டா இருளசி தானே கட்சிது இளவரசி.
இவன் தங்கச்சி தான்.
உன் மாப்பிள்ளை தேடுறீங்களா?
ஆ மாப்பிள்ளை
சரி, இவன் பொட்டுமா பாறான்.
யார்? அவன் வேலைக்கு ஆகாது, அவனும் வேலைக்கு ஆகாது,
இதோ பின்னாடி
அதுக்கு முன்னாடி
இன்னும் கொஞ்சம் ஒரு கை எடுத்துடுற பின்னாடி இருக்கிறவங்க.
அவனும் வேலைக்கு ஆகாது. ஆஹா நாங்கள் 4 பேருமே வேலைக்கு ஆகாது, நீ ஒண்டி தான் ராஜ மன்மதன், ராஜ குஞ்சு நீ.
ஆ ஆ எதுக்கு?
அதுல வேற
மன்மதன்
அப்படியே சொல்லும் போது அப்படியே புல் அரிக்குதுடா.
வேற மன்மதன் ராஜ.
அப்படியே சும்மா உன்னை அப்படியே கிட்ட வந்தா வாசனை அப்படியே கம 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 கமான்னு.
இருக்காதா பின்ன?
டேய்
ஐயோ ஐயோ
என்ன மாதிரி வாசனை தமிழ்நாட்டில் யாருக்கான இருக்குமா?
ஐயோ, யாருன்னா இருக்குமா?
நான் வந்தாவே எல்லாம் பயந்து ஏறி ஓடி போடுறாங்க.
எல்லாம் ஓடிடுறான்.
ஏன்னா இடம் ஒண்ணுமே.
இடம் உன்னை பார்த்து
டேய், நாற்றமோ துர்நாற்றமோ அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது.
நாட்டுறமோ கவலையே கிடையாது.
எனது தந்தையின் வார்த்தை பிரகாரம் எவனா இருந்தாலும் சரி, அவன் கழுத்தில் நான் மாலையிடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் என்னுடைய தங்கை.
ஆ சரி, உன்னுடைய தங்கை பாப்பா
அதனால் கூட்டிட்டு வாங்கடா.
எங்க அரை மணிக்கா?
எங்க நாட்டுக்கு வா. அரண்மனை அங்க எதுக்கு தெரியுமா?
அங்க
மணப்பந்தல்.
எங்க நாட்டு இளவரசிக்கு கல்யாணம்.
ஏப்பா
உனக்கு கல்யாணம், உனக்கு
இளவச்சிக்கு இளவச்சி இளவச்சிக்கு எனக்கு கல்யாணமா?
இவ தங்கச்சி தான். ஆ கல்யாணம்.
எவடா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுமா?
இவன்
ஏன் அது என்னையோட மோசமாக இருக்குது என்னவா?
அழகா இருக்கும்,
அது என் தலைமையில கட்டலான்னு பார்க்குறீங்களா?
அழகா இருக்கும்.
ஆ
அந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சிக்கு ஏணி வச்சா கூட எட்டாது.
ஐயோடோ,
ஏன்னா
அழகா இருக்குன்னு சொல்லியும் என்னை விட மோசமானவளான்னு கேட்கிறான்.
இவன் எனக்கு கட்டி வைக்கணும்னு கொஞ்சம் ஆசைப்படுறீங்களா? இதை விட ஒரு வேலை மோசமாக இருக்குது என்னவோ?
எங்க நாட்டு இளவரசிக்கு திருமணம்.
ம்,
அங்க வந்து நம்ம சோத்து கூப்பிடுறான் உன்னை. சோறு சோறு கல்யாணத்துல.
அங்கே கல்யாணத்தில் ஏன் சோறு இல்லை தவிக்கிறீங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு.
ஆ வாங்கோ, உனக்கு மொதல் பந்தில் உனக்கு சோறு போட்டுடுறேன்.
போடா கலாக்கா, சோத்துக்காக நான் இவ்வளோ தூரம் வரணுமா?
ஆனா போடா பலாக்கா. ஆ கேளியா,
வேணும்னா இங்கே கொண்டாந்து போடலாம்டா.
என்னடா மரியாதை இல்லாத.
பிச்சைக்காரல பிச்சைக்காரன் ஒரு கௌரவமான பிச்சைக்காரன். இவருக்கு சோறு ஏத்தாந்து இங்க போடணுமா?
எப்பா நான் யாரு, எப்பேற்பட்டவன், என் தங்கத்துக்கு நான் தான் தலைவன்.
ஆ ஆ
எனக்கு ஓ
அப்பயே சொன்ன அவன்கிட்ட போகாதியான்னு. அவன் சங்கத்துக்கே தலைவனாவன்.
ஆ
அவனை போய் அவன் அடிப்பான் போல இருக்குது. அடியா பார்க்கலாம்.
யாரு யாரு
எனக்கு யாரா ஏன்டா நான் ஏன் சும்மா இருக்கிறாள், நான் ஏன் அடிக்கணும்?
இவன் அடியா, இவன் அடியா அடியா. அதான் கேட்குறேன், இவர் சங்கத்துக்கே தலைவரான்.
ஆ ஆ
அதனால இப்போ சோத்துக்கு வர மாட்டான்.
சோத்துக்கெல்லாம் வர மாட்டேன். கல்யாணமா அதை பார்க்கணுமா?
கல்யாணம் பார்க்கணும்.
அது எங்களெல்லாம் கூட்டி போகிறோம்.
முதல்ல உனக்கு பந்திக்கு பரிமாற கூப்பிடுறோம் உன்னை.
அப்படியா? பரிமாறத்துக்கா?
ஆ
எப்போ அங்கே கல்யாணம் நடக்குதா?
கல்யாணம் ஜனங்களாம் வருஷம் உட்கார வச்சு தலைவாழை இலைய போட்டு பாத்திர பேஷன்ல சாதத்தை கொட்டி உன் கையில தூக்கி குத்துருவேன்.
ஜனங்கள் அப்படியே வரிசையாக உட்காருவாங்க. ஆ அப்படியே போட்டுரு. ஆ நான் இப்படி பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்குவேன், நான் பிடிச்சிக்குவேன்.
இப்படி புடிச்சுக்கோ. புடிச்சிக்கின்னு அண்ணன் குத்தி கிண்ண குத்தி தேவையே கிடையாது.
ஆ
இப்படி கையில் இப்படி ஏந்தி இப்படி வச்சுனா சரியா, வரவன் 4 வாட்டி இன்பமா சாப்பிடுவான்.
ஆ ஏய் என்ன கிண்டல் பண்ணுறியா?
சோத்து கூப்பிடுறேன். ஆ
போடுறா அப்படி அடியா.
உன்னை சோத்துக்கு வாடான்னா என்னை பரிமாறா கூப்பிடுறேன்.
சரி, இப்போ அந்த கல்யாணத்துக்கு நான் வரணும்.
கல்யாணத்துக்கு நீ அவசியம் வரணும்.
இந்த எங்கள் கூட்டாளிங்கெல்லாம்
அவன் மொத்த வீட்டில் சோத்து வராங்க.
இவனுங்க கூட்டாளி தானா?
சோத்துக்கு பின்ன வேற எல்லாம் கை போனது கால் போனது எல்லாம்
யாரா போயிருக்குதே, அது அடையாளம் தெரியாத வந்துக்கிறாங்க.
ஆ வந்துக்கிறாங்க. வாங்கப்பா மொத்த அவ்வளோதான்.
பாரு எப்படி நிற்கிறாங்க பாரு. விட்டாங்கன்னா மொத்த பேர் பிஆராஞ்சிடுவாங்க. கோவத்தில் இருக்கிறானுங்க இப்போ.
போகிறது வா போகலாம்.
ஏன்னா அவருக்கு தகுந்த நேரத்தில் எதுவும் கிடைக்கல.
கிடைக்கல,
ம், அவன் எங்கெங்க அழிஞ்சு பார்த்தான், முடியல.
ஒன்று வேலைக்கு ஆகலை, முடியல.
அவன் கூட இருக்கிறவன் வாங்கி வரான்னு பார்த்தா அவன் பார்த்துருக்கிறான்.
அவன் பார்ப்பான்.
அந்த விநாயகர் கொடுத்தாங்களா?
அவன் பார்த்துருவான், அவன் பார்த்துருவான்.
அவன் பார்த்து இவன் வாங்கி அவன்கிட்ட கொடுத்துக்கிறான், அவன் பார்த்துட்டான்.
சந்திரிப்பனால பார்த்துருவான்.
இவன் போய் தடவி தடவி பார்க்குறான், ஒன்றும் காணோம்.
சந்திரிப்பனால பார்ப்பான், ஒன்றும் கிடையாது.
அப்படியே வேதனையோடு இருக்கிறான் பாவம். சரி சரியா, நான் சரி நான்
வா
டேய் டேய் டேய்.
கல்யாணத்துக்கு வந்துடுறேன்.
புறப்படு. வா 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 வா.